இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இடைக்காலத்தில் கட்டப்பட்ட இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணத்தின் எந்த பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்குது, இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது, இந்த வீட்டில் வேறு என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலை என்ன, இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள், காணிகள், கடைகள் பற்றிய வீடியோக்கள் போட்டு கிடக்குது. சில காணிகள், வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு வீடுகளையோ காணிகளையோ வாங்கிக்கொள்ள முடியும். இந்த யூடியூப் தளத்தில் இரண்டு விதமான காணிகள் போட்டு கிடக்குது. நேரடியாக உரிமையாளரோட வேண்டக்கூடிய காணிகளும் போட்டு கிடக்குது, தரகர்கள் கூடாக வேண்டக்கூடிய காணிகளும் போட்டு கிடக்குது. இப்போ இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாண மாவட்டத்தின் எந்த பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியிலான் அமைஞ்சிருக்குது. அதாவது இருபாலை பகுதியில் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இருபாலை யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து எழுநூறு மீட்டர், அதாவது யாழ்பருத்துறை பிரதான வீதிக்கும் இந்த வீட்டுக்குமான தூரம் எழுநூறு மீட்டர். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்தில் கட்டப்பட்ட இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டரை பரப்பு காணிக்க இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய வெளித்தோட்டத்தை பார்க்கவே உங்களுக்கு தெரிந்திருக்கும். வீட்டு ஓட்டு வீடாகத்தான் இருக்குது, சீட் வீடு கிடையாது, ஓட்டு வீடு தான். அதே நேரம் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற வசதிகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிறிய ஹோல் இருக்குது. அதே மாதிரி கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. இந்த இடைக்கால வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது. வெளியில் இருக்கிற கொமன் பாத்ரூம் தான் பயன்படுத்தி கொள்ள வேணும். அட்டாச் பாத்ரூம் இந்த வீட்டுக்கு கிடையாது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வெளியில் குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டரை பரப்பு காணிக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதிகளில் இருக்கிற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் நான்கு பக்கமும் வேலி தான் கிடக்கு. அதாவது இந்த வீட்டுக்குரிய நான்கு புறமும் வேலி தான் கிடக்கு, மதில் கிடையாது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹோலுக்கு மாபிள் பதிச்சு கிடக்கு. அதே நேரம் ஹோலுக்கு உள்ளுக்கு லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அறைகளுக்கு லெவல் சீட் கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஹோலுக்கு மட்டும்தான் லெவல் சீட் அடிக்க கிடக்கு. அதே நேரம் ஹோலுக்கு மட்டும்தான் மாபிளும் பதிச்சு கிடக்கு. அந்த விடயத்தை நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டரை பரப்பு காணிக்கை இந்த வீடு சம்பந்தப்பட்ட ஏனைய பகுதிகளில் இருக்கிற பயன்தரும் மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தென்னை, வாழை, அதே மாதிரி மா அப்படின்னு சொல்லி சிறிய ரக பயன்தரும் மரங்கள் இந்த வீட்டுக்கு இருக்குது.
அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பைப் லைனிங் செய்யப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் டேங்கை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பைப் லைனிங் செய்யப்பட்டிருக்குது. பிளாஸ்டிக் டேங்க் ஊடாக இந்த வீடு முழுவதும் நீர்ப்பாசன வசதி செய்யப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டரை பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த இடைக்கால வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு கோடி நாற்பது லட்சம் சொல்கிறார். ரெண்டரை பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து சொல்கிற விலை ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபா. இந்த ஒரு கோடி நாற்பது லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இதுவாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதே போல் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பர தேவைகளுக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. என்னுடைய யூடியூப் தளத்தில் கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இதுவரைக்கும் போட்டு கிடக்குது. காணிகள் வீடுகள் விற்பனை சம்பந்தமாக யாழ் மாவட்டத்திலையும் யாழ் மாவட்டத்துக்கு வெளியிலையும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள் பற்றிய வீடியோக்கள் ஏற்கனவே போட்டு கிடக்குது. உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் சில வீடுகள் காணிகள் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு அதையும் ஒருக்கா போய் பாருங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இதனூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க வாங்குறீங்க என்றாலும் அதனுடைய உறுதியை தோம்போல செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. அது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.